இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, காற்று ராசி என்பதனால எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்க. ஏழை, பணக்காரன், அறிவாளி, இந்த மாதிரி வித்தியாசம் பார்க்காம எல்லாருக்கிட்டையும் பழகக்கூடியவங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். எப்போவுமே எதையாவது ஒன்று சிந்தித்து கொண்டே இருப்பாங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், என்ன செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு வர முடியும் அப்படின்னு ஒரு திங்கிங்லேயே எல்லாரும் இருக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்கள ஒரு நல்ல ஒரு சிந்தனையாளர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். நல்ல ஒரு ஆலோசகர், மற்றவங்களுக்கு அறிவுரை கூறுறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எந்த சூழ்நிலையில் எப்படி நடந்துக்கணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும் அப்படின்னு அறிந்து புரிந்து செயல்படக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எந்த சமயத்தில் யாருக்கிட்ட பேசினா ரொம்ப எளிமையாக அவங்கள நம்மளால் அவங்களுடைய மனதில் இடம் பிடிக்க முடியும் அப்படிங்கிறதையும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மிதுன ராசி அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய இந்த ராசி சின்னம் பார்த்திங்கன்னா இரட்டையர்கள். அதனால் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு இரண்டு விதமான தொழில்கள் கற்று வைத்திருக்கக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிளான் வச்சுருக்காங்க, ஒரு திட்டமிடுதல் இருக்குது அப்படின்னா கூட இது இல்லைன்னா இன்னொன்று செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி அன்பர்கள் யோசிப்பாங்க. பெரும்பாலும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப நட்பு ராசியாக எந்த ராசியெல்லாம் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ராசியெல்லாம் பெரும்பாலும் நட்பு ராசியாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அமையும். சரி, இவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, வருகின்ற நாட்கள்லாம் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, நீங்கள் பிறந்த ஊரோட பெயர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் கணிக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் ஜென்ம ராசியில் குரு, தனஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று பாக்கியஸ்தானத்தில் சனி ராகுவுடன் கூட்டு சேர இருக்கிறாங்க. இந்த வைகாசி மாதம் பதினாயிரம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடன் நல்ல ஒரு அனுகூலமான நிலை இந்த காலகட்டத்தில் இல்லை. எதிர்பாராத திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும், விரயமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சில தருணங்களில் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவியை செய்யலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யக்கூடிய அவசியம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஜென்ம ராசியில் ஒருவருடைய ராசியில் ஜென்ம ராசியில் குரு வந்தால் என்ன ஏற்படும் அப்படின்னா, வானத்தில் இன்னொரு மூதிரை உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ராமபிரான் வனவாசம் சென்ற போது அவருடைய ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் ஜென்ம ராசியில் அமைந்திருப்பதை கொண்டு இந்த பழமொழி ஏற்பட ஏற்பட்டது. பொதுவாகவே இந்த மிதுன ராசி அன்பர்கள் குடும்ப பொறுப்பாளிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தை நினைச்சும் கவலைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். திருமண சம்பந்தமாக ஏதாவது முயற்சிகள், வரன் தேடுறீங்க அப்படின்னா அது கரெக்டாக அமையறதுல சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன சறுக்கல்கள்லாம் இந்த டைமில் ஏற்படும். கொஞ்சம் கடினமாக இருக்கும். நல்ல ஒரு வரன் அமையாமல் தள்ளி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்ட வேண்டாம். குடும்பத்துலேயும் கூட நெருங்கிய உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். ஒற்றுமை குறையிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. எப்பவுமே நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்படுவீங்க. இந்த காலகட்டத்துலையுமே கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. உங்களால் கரெக்டாக முடிவு எடுக்க முடியல, ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படின்னா மற்றவங்க கிட்ட, அதுவும் குறிப்பாக நம்பிக்கைக்குரியவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுங்க. குழந்தைகளுடைய கல்வி சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ரொம்ப பொறுமையாக நிதானமாக செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் மிகுந்த வா மாதமாக வருகின்ற மாதம் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதனால, ஜீவஸ்தானத்தில் சுக்கிரனும் சஞ்சரிப்பதனால மேல் அதிகாரிகளுடைய கண்டிப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதனால் மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் பணிவாக பேசுங்க. ஏன்னா அவங்களுடைய வெறுப்பு இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க. மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பணிவாக பேசுறது ரொம்பவும் நல்லது. நியாயமாக நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் செயல்படுவீங்க. ஆனால் அதற்கு தகுந்த ஊதியமோ அதற்கு தகுந்த பாராட்டோ இந்த காலகட்டத்தில் கிடைக்காது. எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சக்திக்கு மீறி உழைத்தாலும் கூட மனதில் ஒரு விரக்தி இருக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நம்மளால் முன்னுக்கே வர முடியல, எவ்வளவு பிரச்சனையை நம்ம எதிர்கொண்டு சரி பண்ணினாலும் திடீர்னு சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தி மனப்பான்மை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமையாக இருங்க. முடிந்தால் ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வாங்க. யோகா, உடற்பயிற்சி இதெல்லாம் செய்கிறது ரொம்பவும் நல்லது. முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் யோகா பயிற்சி, தியான பயிற்சி இதெல்லாம் செய்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா மன அமைதி இல்லாத குழப்பமாக இந்த டைமில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறதுக்கு இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. அடிக்கடி வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய உணர்ச்சிக்கு மற்றவங்க மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன முடிவுகள் எடுப்பாங்க. அதுவும் நீங்கள் சொல்கிற முடிவுகளை அதிகம் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயமுமே சின்ன சின்ன தடைகளும் சின்ன சின்ன இடர்பாடுகளும் வரும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது நல்லது.
இன்று பொறுமையுடன் நீங்கள் வளைந்து கொடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நாளை வருகின்ற நாட்களில் நீங்கள் நிமிர்ந்து நிற்கலாம். அதனால் இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரையிலும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் கொஞ்சம் வளைந்து கொடுத்து போகிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு எதிர்காலம் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் பணிவாக நடந்துக்கிறது ரொம்பவும் நல்லது. புதிய வேலைக்காக முயற்சி செய்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்வீங்க. அதுலேயும் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தில் தொழிலில் ஓரளவுக்கு வருகின்ற நாட்களில் லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உற்பத்தியை வந்து அளவாக செய்யுங்க. அதிகமாக வந்து உற்பத்தி செய்து அது விற்கலையே, அது சேலாகலையே அப்படின்னு கவலைப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் அதிக உற்பத்தியை கொஞ்சம் குறைச்சிட்டு ஓரளவுக்கு சுமாரான உற்பத்தியை பெருக்கிறது ரொம்பவும் நல்லது. சந்தை நிலவரத்தை கொஞ்சம் அறிஞ்சு அதற்கேற்ப நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. நியாயமற்ற சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கடுமையான போட்டிகள் இந்த மாதத்தில் இருக்கும். ஒவ்வொரு போட்டிகளையுமே சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இந்த வருகின்ற நாட்கள் அமையும். நிதி நிறுவனங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க. நீங்கள் கேட்ட இடத்துல கூட பணம் வரதில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கூட்டாளிகளாலும் சில சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கூட்டாளிகளால் ஏதாவது உதவி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மூலப்பொருள்கள் விலை கடுமையாக அதிகரிக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் உற்பத்தியை வந்து அளவாக வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்கெல்லாம் சரக்குகள் அனுப்பும் போதும் அல்லது வரும்போதும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு எண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அனுப்புறது வாங்குறது இதெல்லாம் ரொம்பவும் நல்லது. எச்சரிக்கையாக இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. முன்பணம் இல்லாமல் எந்த ஒரு பொருளையுமே வெளியில் அனுப்ப வேண்டாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருமானம் ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி புதிய கடன்கள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் ஏற்படும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சாதகமாக இல்லை அப்படின்னே சொல்லலாம். பிறருக்கு உதவலாம் அப்படின்னு சொல்லி இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. அதில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மேல்மட்ட தலைவர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் குறையும். கட்சி தொண்டர்களே சில இடத்துல பார்த்திங்கன்னா அவப்பேர் வர மாதிரி நடந்துக்குவாங்க. அது உங்களுக்கு மன வேதனையை அதிகப்படுத்தும். கல்வியில் அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடிவு செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. கிரகநிலை அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நெருங்கிய உறவுகளால் தேவையற்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆசிரியருடைய அறிவுரையும் உங்களுடைய பெற்றோருடைய அறிவுரையும் கேட்டு அதன் பிரகாரம் முக்கிய முடிவுகள் எடுக்கிறது ரொம்ப நல்லது.
பெண்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற மாதம் ரொம்ப சாதகமாக அமைந்திருக்கு. குடும்ப பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாகும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு வரு ஓரளவுக்கு வருமானம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீண் அலைச்சலை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. குடும்ப பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் வார்த்தையை பேசுகிறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில வீட்டு பூஜை அறையில் மாலை நேரத்தில் ஒரு மண் விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து வழிபடுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். தினமும் உங்களால் முடிந்தால் பசுவிற்கு ஒரு வாழைப்பழம் வாங்கி அன்னதா தானமாக கொடுத்துட்டு வாங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.